Ponniyin Selvan பாகம் மூன்று, முப்பத்தி ஏழாம் அத்தியாயம். வேஷம் வெளிப்பட்டது. பயங்கர தோற்றம் கொண்டிருந்த அந்த காளாமுக சைவனை அந்த நேரத்தில் அந்த இடத்தில் பார்க்கும் வந்தியத்தேவன் ஒரு கணம் திகிலடைந்தான். பிறகு அவனுக்கு இயற்கையான துணிச்சல் திகிலை விரட்டியடித்தது. இவனை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே, எங்கே என்று சிந்தித்தான். ஆம் ஆம், அரிச்சந்திர நதிக்கரையில் மரத்தடியில் படுத்திருந்த போது இரண்டு பேர் வந்து உற்று பார்த்துவிட்டு போகவில்லையா? அவர்களில் ஒருவன் இவன். அவ்வளவுதானா? ஒரு தடவை மட்டும் பார்த்த முகமா இது? அந்த கூரிய பார்வை உள்ள கண்களை வேறு எங்கேயும் பார்த்ததில்லையா? இதற்குள் காளாமுக சைவன் அவனை உற்று பார்த்துவிட்டு ஹஹாஹா என்று சிரித்தான். அந்த குரல் அடிக்கடி கேட்ட குரல் போல் இருக்கிறதே. அடச்சே, நீதானா? உனக்காகவா இந்த நள்ளிரவில் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன் என்று காளாமுக சைவன் கூறிய போது அவன் வேண்டுமென்று சிறிது குரலை மாற்றிக்கொண்டு பேசியதாக தோன்றியது. பின்னே யாருக்காக வந்தாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான். இளவரசரை தேடிக்கொண்டு வந்தேன் என்றான் காளாமுகன். எந்த இளவரசரை? உனக்கென்ன அதை பற்றி நீ ஏன் கேட்கிறாய்? நானும் ஒரு இளவரசன்தான், அதனால் தான் கேட்டேன். இளவரசனுடைய முக லட்சணத்தை பார். என் முக லட்சணத்துக்கு என்ன ஐயா குறைவு? உம்மை போல் தாடி மீசையும் சடைமுடியும் எலும்பு மாலையும் அணிந்தால் என் முகம் லட்சணமாகிவிடுமா? அணிந்து பாரேன், அப்போது தெரியும். தாடி மீசையும் ஜடை முடியும் எத்தனை நாளில் வளரும்? அது என்ன பிரமாதம், ஒரு நாளில் வளர்ந்துவிடும். வேண்டுமென்றால் ஒரு நாழிகையில் கூட. அப்படித்தான் இருக்கும் என்று நானும் நினைத்தேன். என்ன நினைத்தாய்? ஒன்றுமில்லை. என்னை கட்டியிருக்கும் கட்டுகளை அவிழ்த்துவிடு, நானும் உங்கள் கோஷ்டியில் சேர்ந்து விடுகிறேன். போதும் போதும். உன்னை போன்ற ஒற்றர்கள் இன்னும் யாரோ எங்கள் கூட்டத்தில் இருக்கிறார்கள். அதனால்தான் எங்கள் மகா சங்கம் இன்று அப்படி முடிந்தது. எப்படி முடிந்தது? மகா சங்கத்துக்கு இளவரசர் வரப்போகிறார். அவர் சிம்மாசனம் ஏறியதும் எங்கள் மகாகுருவை ராஜகுருவாக ஏற்றுக்கொள்வதாய் வாக்களிக்கப் போகிறார் என்று காத்திருந்தோம். இளவரசர் வரவே இல்லை. என்னை கட்டு அவிழ்த்துவிடு. இளவரசர் ஏன் வரவில்லை என்று நானும் தெரியப்படுத்துகிறேன். எந்த இளவரசர்? வேறு யார்? கண்டராதித்தரின் குமாரர் மதுராந்தகர்தான். நான் ஊகித்தது சரி. என்ன ஊகித்தாய்? நீ ஒற்றன் என்று ஊகித்ததைத்தான் சொல்கிறேன். எதை கண்டு ஊகித்தாய்? இளவரசரை தேடிக்கொண்டு வந்தபோது இந்த காட்டுக்குள்ளிருந்து சிலர் வெளியேறுவதை பார்த்தேன். அவர்கள் இன்னார் என்று எனக்கு தெரியும். நீ ஒற்றன் என்று சந்தேகித்துத்தான் அவர்கள் உன்னை கட்டி போட்டிருக்க வேண்டும். ஆனால் உன்னை உயிரோடு ஏன் விட்டுவிட்டு போனார்கள் என்றுதான் தெரியவில்லை. அதை நான் சொல்லுகிறேன். என்னை கட்டு அவிழ்த்துவிடு.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். உன்னை கட்டு அவிழ்த்து விடவும் முடியாது. நான் சொல்கிறபடி செய்கிறதாக ஒப்புக்கொண்டால் நீ சொல்கிறபடி நான் என்ன செய்ய வேண்டும்? உனக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிடுவதில்லை என்று ஒப்புக்கொண்டு நூற்றி எட்டு தோப்பு கரணம் போட வேண்டும். அப்படியா சமாசாரம் என்றான் வந்தியத்தேவன். இந்த பேச்சு நடந்து கொண்டிருந்த போதெல்லாம் அவனுடைய கைகள் சும்மா இருக்கவில்லை. மெல்ல மெல்ல கட்டுகளை அவிழ்த்து கொண்டே இருந்தன. நூற்றெட்டு தோப்புக்கரணம் போட வேண்டும் என்று காளாமுகன் கூறியபோது எல்லா கட்டுகளும் அவிழ்ந்துவிட்டன. அவ்வளவுதான். ஒரே பாய்ச்சலாக காளாமுகன் மீது பாய்ந்தான் வந்தியத்தேவன். அவனை கீழே தள்ளினான். காளாமுகன் கையில் ஏந்தியிருந்த சுளுந்து பக்கத்தில் விழுந்தது. ஆனால் அடியோடு அணைந்து விடாமல் சிறிது வெளிச்சம் கொடுத்து கொண்டிருந்தது. கீழே விழுந்த காளாமுகன் மார்பின் மீது வந்தியத்தேவன் ஏறி உட்கார்ந்து கொண்டு அவன் முகதாடியை பிடித்து குலுக்கினான். தாடி வந்தியத்தேவனுடைய கையோடு வந்துவிட்டது. அதே சமயத்தில் காளாமுகன் வந்தியத்தேவனை உதறி தள்ளிவிட்டு எழுந்து நின்றான். தரையில் கிடந்த அணைந்து போகும் தருவாயில் இருந்த சுளுந்தை வந்தியத்தேவன் எடுத்து தூக்கி பிடித்தான். தாடியும் சடையும் இழந்த காளாமுகனுடைய முகம் சாக்ஷாத் வீர வைஷ்ணவ ஆழ்வார்க்கடியானுடைய முகமாக காட்சியளித்தது. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து சிறிது நேரம் சிரித்து கொண்டிருந்தார்கள். வைஷ்ணவரே, சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது என்று எனக்கு சொன்னீரே, நீர் மட்டும் என்ன செய்தீராம் என்று வந்தியத்தேவன் கேட்டான். உன்னை போல் நான் அபாயத்தில் அகப்பட்டுக் கொள்ளவில்லையே அப்பனே. நான் மட்டும் இப்போது வந்திராவிட்டால் நீர்தான் என் கட்டுக்களை அவிழ்த்து விட்டதாக எண்ணமா? நீயே கட்டு அவிழ்த்து கொண்டிருந்தாலும் இந்த காட்டிலிருந்து என் உதவி இல்லாமல் வெளியே போக முடியாது. நரிகளுக்கு இரையாக வேண்டியதுதான். நரிகள் கிடக்கட்டும். இங்கே சற்று முன் வந்து கூடியிருந்த மந்திரவாதி நரிகளை நீர் பார்த்திருந்தால் அந்த நரிகளிடமிருந்து நான் தப்பியது பெரிய காரியம். அந்த மந்திரவாதிகளை எனக்கு தெரியும். மந்திரவாதிகள் மட்டும்தான் வந்திருந்தார்களா? இன்னும் யாராவது வந்திருந்தார்களா? சிறிய மீன் ஒன்று வந்திருந்தது. புலியை விழுங்க ஆசைப்படும் அதிசயமான மீன் அது. ஆஹா, சொல் சொல், யார் யார் வந்திருந்தார்கள்? என்னென்ன நடந்தது? விவரமாகச் சொல். நீர் எதற்காக இந்த வேஷம் தரித்தீர்? சாயங்காலம் எங்கே போயிருந்தீர்? போயிருந்த இடத்தில் என்ன நடந்தது? அதையெல்லாம் சொன்னால் நடந்ததை நான் சொல்கிறேன். நான் சொல்வதற்கு அதிகமாக ஒன்றுமில்லை. இன்று முன்னிரவில் கொள்ளிடக்கரையில் காளாமுகர் மகாசங்கம் கூடும் என்று தெரிந்தது. அங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காகத்தான் இந்த வேஷம் போட்டுக்கொண்டு போனேன். பார்த்துவிட்டு கொள்ளிடக்கரை தோணித்துறையில் உன்னை வந்து சந்திக்கலாம் என்று எண்ணினேன். மகாசங்கமும் கூடிற்று. பெரிய பழுவேட்டரையர் வந்திருந்தார். காளாமுகர்களின் பெரிய குருவும் வந்திருந்தார். ஆனால் முக்கியமாக யார் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களோ அவர் வரவே இல்லை. இளவரசர் மதுராந்தகரைத்தானே எதிர்பார்த்தார்கள். ஆம், அது எப்படி உனக்கு தெரிந்தது? மதுராந்தகர் தஞ்சை சிம்மாசனத்தில் ஏறினால் ராஜ்யபாரம் அழகாகத்தான் நடைபெறும். ஏன் அவ்விதம் சொல்கிறாய்? ஒரு முரட்டுக் குதிரையை அடக்கி ஆள அவரால் முடியவில்லையே. பழுவேட்டரையர் போன்ற சிற்றரசர்களையும் கலகமூட்டும் காளாமுக சைவர்களையும் சண்டைக்கார வீர வைஷ்ணவர்களையும் அவரால் எப்படி அடக்கி ஆள முடியும்?
ஆழ்வார்க்கடியான் நகைத்துவிட்டு, நீ வரும் வழியில் மதுராந்தகரை பார்த்தாயா? அவருக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா என்று கேட்டான். வந்தியத்தேவன் தான் மதுராந்தகரை தொடர்ந்து வந்ததையும் திடீரென்று தீவர்த்தியைக் கண்டு அவருடைய குதிரை தறிகெட்டு ஓடியதையும் தான் அவரை சிறிது தூரம் தேடிப் போனதையும் கடைசியில் களத்து மேட்டில் குதிரையை மட்டும் பார்த்ததையும் கூறினான். ஐயோ பாவம், குதிரை அவரை எங்கே தள்ளிற்றோ என்னவோ! அவருடைய உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் நேர்ந்திருக்கலாம். அதனால்தான் அவர் உங்கள் மகா சங்கத்துக்கு வரவில்லை. நாம் மறுபடியும் போய் அவரை தேடி பார்க்கலாமா என்று கேட்டான். அழகுதான், அதை பற்றி நமக்கு என்ன? நம்முடைய வேலையை நாம் பார்க்கலாமா? புறப்படு உடனே. பொழுது விடிவதற்குள் நாம் கொள்ளிட நதியின் தோணித்துறையில் இருக்க வேண்டும் என்றான் ஆழ்வார்க்கடியான். மதுராந்தகர் வாய்க்காலிலோ வயல் வரப்பிலோ விழுந்து செத்து கிடந்தாரானால் அப்போது கூட நமக்கு என்ன கவலை என்று சொல்வீரா? அப்படியெல்லாம் நேர்ந்திராது. அனிருத்தர் அதற்கு முன்ஜாக்கிரதை ஏற்பாடு செய்திருப்பார். முதன் மந்திரி அனிருத்தரா? அவருக்கு இதை பற்றி என்ன தெரியும்? ஆஹா, அது என்ன அப்படி கேட்கிறாய்? அன்பில் அனிருத்தருக்கு தெரியாமல் இந்த ராஜ்யத்தில் எந்த இடத்திலும் எதுவுமே நடக்க முடியாது. ஓஹோ, கடம்பூர் மாளிகையில் நடந்த சதி கூட்டத்தை பற்றிய விஷயமும் அவருக்கு தெரியுமா? ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொள். வீரநாராயணபுரத்து திருவிழாவின் போது பழுவூர் ராணியின் பல்லக்கு போனதை நாம் இருவரும் ஒரு மரத்தடியில் நின்று பார்த்தோம் அல்லவா? ஆம், பல்லக்கின் திரை விலகியதும் நீர் அடைந்த பரபரப்பு இன்னும் என் ஞாபகத்தில் இருக்கிறது. பழுவூர் ராணியிடம் ஒரு ஓலை கொடுக்க முடியுமா என்று நீர் என்னை கேட்டீர். நீ அதற்கு சீச்சி, அது என்ன வேலை என்றாய். நான் ஏதோ காதல் ஓலை கொடுக்க விரும்பியதாகவே எண்ணினாய். சதிகாரர்களின் பேச்சை நம்பி மோசம் போக வேண்டாம் என்று மதுராந்தகருக்கு எச்சரிக்கை செய்யவே நான் விரும்பினேன். முதன் மந்திரியின் கட்டளைப்படி. பல்லக்கில் இருந்தது மதுராந்தகர் என்று உமக்கு தெரியுமா? முதலில் சந்தேகித்தேன். திரை விலகியதும் அந்த ரகசியம் தெரிந்தது. நீ நல்ல அழுத்தக்காரன். நான் எவ்வளவோ பிரயத்தனம் செய்தும் நீ பல்லக்கில் இருந்தது பழுவூர் ராணி அல்ல மதுராந்தகர் என்று சொல்ல மறுத்துவிட்டாயல்லவா? நீர் மாத்திரம் அழுத்தக்காரர் இல்லையா? இன்று சாயங்காலம் நீர் எங்கே போகப் போகிறீர் என்று கூட சொல்ல மறுத்துவிட்டீரே. இப்போதே எவ்வளவு சங்கடத்தில் அகப்பட்டு கொண்டாய்ப்பார். இனிமேலாவது காளாமுகர் கூட்டத்தை பற்றியும் மதுராந்தகர் அங்கே போக உத்தேசிருப்பது பற்றியும் முதன் மந்திரிக்கு தெரியுமா? தெரியாமலா என்னை அனுப்பினார்? அதே சமயத்தில் மதுராந்தகர் அங்கே போய் சேராதிருப்பதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார். யாரோ தீவர்த்தியை தூக்கி பிடித்தான் என்று சொன்னாயே, அவனும் அனிருத்தரின் ஆளாகத்தான் இருந்திருப்பான். வேண்டுமென்றே குதிரையை மிரட்டி தறிகட்டி ஓடும்படி செய்திருப்பான். தரையில் விழுந்த இளவரசரை யாராவது எடுத்து காப்பாற்றியிருப்பார்கள். இத்தனை நேரம் அநேகமாக அவர் ரதத்திலோ பல்லக்கிலோ ஏறி தஞ்சையை நோக்கி போய்க் கொண்டிருப்பார். வா, நாமும் நம் வழியே போகலாம். வைஷ்ணவரே, நான் வர முடியாது. இது என்ன, நீ ஒப்புக்கொண்ட காரியம் என்ன ஆயிற்று? காஞ்சியிலிருந்து ஆதித்த கரிகாலர் புறப்பட்டு விட்டதாக கேள்விப்படுகிறேன். நாம் உடனே வாயு வேக மனோவேகமாக போனால்தான்.
ஆதித்த கரிகாலரிடம் கொடுக்க வேண்டிய ஓலையை நீரே கொடுத்து விடலாமே. அவர் மதுராந்தகரை போல் ஸ்திரீ வேஷத்திலும் வரமாட்டார், இரவில் ஒளிந்தும் பிரயாணம் செய்ய மாட்டார். நீ என்ன செய்யப் போகிறாய்? உண்மையில் நான் மதுராந்தகரை பின்தொடர்ந்து இன்று சாயங்காலம் புறப்படவில்லை. வேறொருவரை தொடர்ந்து போக ஆரம்பித்ததில் மதுராந்தகரை வழியில் தற்செயலாக பார்க்க நேர்ந்தது. நான் ஒரு ஜோசியம் சொல்கிறேன். நீ தொடர்ந்து போக ஆரம்பித்தது ஒரு பெண்மணியாக இருக்கும். நீர் பொல்லாத வைஷ்ணவர். ஒரு நாள் உம்முடைய மண்டையை உடைத்துவிட்டு மறுகாரியம் பார்க்கப் போகிறேன். இது உன்னால் முடியாத காரியம். ஏற்கனவே என் மண்டையை ஒரு காளாமுகனுக்கு அடகு வைத்திருக்கிறேன். அது போனால் போகட்டும். நீ குழந்தையிலிருந்து யாரை தொடர்ந்து புறப்பட்டாய்? அந்த பெண் யார்? கொடும்பாளூர் இளவரசி குடந்தை ஜோதிடர் வீட்டுக்கு வந்திருந்தாள். பல்லக்கில் ஏறிக்கொண்டு தனியாக புறப்பட்டு போனாள். உண்மையில் அந்த சித்தப்பிரமை கொண்ட பெண்ணை தொடர்ந்து நான் கிளம்பவில்லை. அவளுடைய பல்லக்கு நான் போக வேண்டிய பாதையில் கொஞ்ச தூரம் போயிற்று. திடீரென்று அந்த பல்லக்கை சில மனிதர்கள் வந்து தாக்கினார்கள். கூட போன தாதி பெண்ணை மரத்தில் கட்டி போட்டுவிட்டு வானதியை மட்டும் கொண்டு போனார்கள். வைஷ்ணவரே, அந்த பெண்ணின் கதி என்ன ஆயிற்று என்று தெரிந்து கொள்ளாமல் உம்மோடு வர எனக்கு இஷ்டமில்லை. அந்த பெண்ணை பற்றி உனக்கு என்ன அவ்வளவு கவலை? அது என்ன அப்படி சொல்கிறீர்? ஈழத்து பட்ட மகாவீரர் சிறிய வேளாரின் புதல்வி அல்லவா? பழையாறை இளைய பிராட்டியின் மனத்திற்குகந்த தோழி அல்லவா? இன்னும் பொன்னியின் செல்வருக்கு வானதி தேவியை மணம் செய்விக்கப் போவதாகவும் ஒரு பிரஸ்தாபம் இருந்ததல்லவா? அப்பனே, பொன்னியின் செல்வர்தான் கடலில் மூழ்கி இறந்து விட்டாரே, அவருடைய திருமணத்தை பற்றி இப்போது என்ன கவலை? அவர் இறந்து விட்டார் என்பது என்ன நிச்சயம்? ஊகம்தானே. அப்படியானால் அவர் உயிரோடு இருக்கலாம் என்று நீ நினைக்கிறாயா? வைஷ்ணவரே, என்னுடைய வாயை பிடுங்கி ஏதேனும் ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்பது உங்கள் உத்தேசமாயிருந்தால் அதை மறந்துவிடும். சரி சரி, நீ பெரிய அழுத்தக்காரன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் வானதி தேவியைப் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இளைய பிராட்டிக்கு அவள் பேரில் உயிர் என்பதுதான் உனக்கு நன்றாக தெரியுமே. அதனாலே தான் நானும் கவலைப்படுகிறேன். வானதி தேவிக்கு இந்த ஆபத்து வந்தது இளைய பிராட்டிக்கு தெரியாமல் இருக்கலாம் அல்லவா? இன்றைக்கு தெரியாவிட்டால் நாளைக்கு தெரிந்து விடுகிறது. நாளைக்கு தெரிந்து என்ன பயன்? காளாமுகர்கள் அந்த கன்னி பெண்ணை இன்றிரவு பலி கொடுத்து விட்டால்? வானதியை காளாமுகர்கள் தாக்கி பிடித்து கொண்டு போனதாகவா சொல்கிறாய்? அப்படித்தான் எனக்கு தோன்றியது. வானதியின் தோழியும் அப்படித்தான் என்னிடம் கூறினாள். அது உண்மையானால் நீ கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டியதில்லை. கொடும்பாளூர் வம்சத்தார் காளாமுகத்தைச் சேர்ந்தவர்கள். வானதி தேவி கொடும்பாளூர் பெண் என்று தெரிந்தால் அவளுக்கு காளாமுகர்கள் ராஜோபசாரம் செய்வார்கள். ஓஹோ, இது எனக்கு தெரியாமல் போயிற்றே. ஆகையால்தான் காளாமுகர்கள் மதுராந்தகத்தேவருக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்த மண்டை ஓட்டு சாமியார்கள் எதிராக இருந்தால் என்ன வந்துவிடப் போகிறது? உனக்கு தெரியாது, இந்த நாட்டின் மிகப்பெரிய குடும்பங்கள் காளாமுகத்தைச் சேர்ந்தவை. சைன்யத்திலும் அத்தகைய பலர் இருக்கிறார்கள். அதனாலேயே பழுவேட்டரையர் இன்றைக்கு இந்த ஏற்பாடு செய்திருந்தார். மதுராந்தகருக்கு காளாமுகர்களின் ஆதரவை தேட முயன்றார். அது ஒரு குதிரை செய்த கோளாறினால் பலிக்காமல் போயிற்று. நீ புறப்படு. என்னுடன் வருகிறாயா அல்லது நான் கிளம்பட்டுமா?
வந்தியத்தேவன் வேண்டா வெறுப்பாக எழுந்து குதிரையையும் கையில் பிடித்து கொண்டான். அடர்ந்த காடுகளின் ஊடே ஆள் நுழையக்கூடிய வழியை கண்டுபிடித்து அவர்கள் வெளியே வந்தார்கள். அதோ பார் என்று ஆழ்வார்க்கடியான் வானத்தை சுட்டி காட்டினான். முன் எப்போதையும் விட தூமகேதுவின் வால் நீண்டு வானத்தின் ஒரு பாதி முழுவதிலும் வியாபித்திருப்பதை வந்தியத்தேவன் பார்த்தான். குளிர்ந்த வாடை காற்று வீசிற்று. வந்தியத்தேவனுடைய உடம்பு சிலிர்த்தது. தூரத்தில் கிராமத்து நாய் ஒன்று தீனமான சோகக் குரலில் அழுதது. அத்தியாயம் முடிவு.